அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Breaking News. அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் இருபத்தி மூன்றாவது முறையும் தலைவராக Ash-ஷேக் Rizvi Mufti அவர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். Alhamdulillah. அன்னார் ஒன்பதாயிரம் உலமாக்களை கொண்ட ஜம்மியத்துல் உலமாவுடைய அங்கத்துவர்களுடைய நிறைவேற்று குழுவின் ஏகோபித்த முடிவின்படிதான் அவர் தலைமைத்துவத்தில் மீண்டும் அமர்த்தப்பட்டிருக்கிறார். இது அவருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பாகவோ அல்லது அதிகாரத்தின் மீதுள்ள வெறியாகவோ சிலர் இவரை விமர்சித்திருக்கலாம். யார் இவரை என்ன விமர்சித்திருந்தாலும் அன்னாருடைய அந்த ஜம்மியத்துல் உலமாவில் இருக்கக்கூடிய அந்த அங்கத்தவர்களுடைய இவர் இதுவரை செய்த சேவைகள், இவருடைய திறமை, இவருடைய இஸ்லாமிய அறிவு, மக்களுடன் நடந்து கொள்ளக்கூடிய பண்பான போக்கு, இந்த பல விஷயங்களை வைத்துதான் இந்த உலமாக்கள் அவரை கண்ணியப்படுத்தும் முகமாக இன்னொரு முறையும் தலைமை பதவியில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்றால் அதில் மாற்று கருத்தில்லை. எனவே அந்த இடத்தில் அவருடைய அஹ்லாக் தான் வென்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனையோ பேர் சேறு பூசினார்கள், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சித்தார்கள், அவர் பதவியை அடைந்து கொள்வதற்காக பல சூழ்ச்சி செய்தவர் என்று கூட ஆதாரங்கள் இல்லாமல் அங்கும் இங்கும் யார் யாரோ உலமா சபையில் இருக்கக்கூடிய சில முனாஃபிக்தனமான நயவஞ்சர்களுடைய பேச்சை கேட்டு பலரும் பேசினார்கள் தான். நான்கு சாட்சிகளை கொண்டு ஆதாரமாக நிரூபித்து பேசினால்தான் அது உண்மையான கருத்தாக இருக்கும். அவர் செட்டிங் செய்தார், அவர் ஆட்சியை பிடிக்க அப்படி செய்தார், இப்படி செய்தார் என்றெல்லாம் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் கேட்டுக்கொண்டிருந்தோம். நாங்களும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்ததுக்கு காரணம் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய அவர்களும் இந்த பொய் பிரச்சாரங்களை செவிமடுத்துட்டு பொறுமையாக இருந்தார்கள். அதே நேரம் உலமா சபையினுடைய இந்த அதிரடி முடிவு இந்த அனைத்து பேச்சுக்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கிறது. ஏனென்றால் மீண்டும் அவரையே தலைமைத்துவத்துக்கு தகுதியானவராக நியமித்து அழகு பார்க்கிறது எங்களுடைய உலமா சபை. அப்போது அவரிடம் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, அவரிடம் அஹ்லாக் இருக்கிறது. நானும் தனிப்பட்ட முறையில் அவரை சந்தித்திருக்கிறேன் பல முறை. அவரை ஒரு சங்கடத்துக்குள்ளாக்கி சில கேள்விகளை கேட்க என் மனம் எப்போதும் நாடவில்லை. ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு ஒரு அகலாக்கான மனுஷனாக தான் என்னுடன் பழகியிருக்கிறார். அப்போது சமூகத்தின் சார்ந்து அவருடைய பொறுப்பு சார்ந்து பல சந்தேகங்கள், கேள்விகள், இந்த இடத்தில் ஏன் இவ்வாறு பதில் கொடுத்தீர்கள், இந்த இடத்தில் ஏன் இதில் மௌனம் சாத்தீர்கள் என்ற கேள்விகள் பலருக்கும் இருக்கும். எனக்கும் அது இருந்தது. ஆனாலும் அந்த ஜம்மியத்துல் உலமாவில் அவர்களுடைய நிறைவேற்று குழுவுடைய அந்த மஷூராக்களின் அடிப்படையில் தான் அவர் பல விஷயங்களை பேசியிருப்பார், கருத்திருப்பார். எனவே எல்லா பிளேமையும் எல்லா குற்றத்தையும் அதற்காக அவரையும் சுமந்து பலருடைய ஏச்சு பேச்சுக்களையும் சந்தித்து இவ்வளவு பொறுமை காக்கிறார் என்றால் உண்மையிலே நிச்சயமாக நான் அவரை பாராட்டுகிறேன். அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும். இவருடைய இந்த அணுகுமுறை எனக்கு என்னை கவர்ந்தது. மாஷா அல்லாஹ், அவருடைய சேவை இன்னும் தொடர வேண்டும். ஜம்மியத்துல் உலமா நூற்றாண்டுகளாக இலங்கையில சேவை செய்த இலங்கை முஸ்லிம்களுக்கான ஒரு தலைமைத்துவம் என்று சொல்லிக் கொள்ளாமல் பல விஷயங்களை செய்த ஒரு அமைப்பு. எனவே உங்களுக்கு செல்யூட். உங்களுடைய சேவை நீடிக்க வேண்டும். ஒரே ஒரு வேண்டுகோள், ஜம்மியத்துல் உலமா சார்ந்த சில சந்தேகங்களையும் மக்களுக்கு ஏற்படுகின்ற கேள்விகளுக்கும் ஒரு ஊடக பிரிவை ஏற்படுத்தி அதனூடாக யாருக்கும் சந்தேக குறித்த சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தி ஒரு ஊடக பிரிவை நீங்கள் தயவு செய்து ஆக்டிவாக செயற்படுத்துங்கள் என்று மட்டும் கேட்டுக்கொள்கின்றேன். அப்போது மக்களிடத்தில் ஏற்படக்கூடிய இந்த புரிந்துணர்வு இல்லாத சில சிக்கலான சந்தேகங்கள் தீர்க்கப்படும் என்று நான் நம்புகிறேன். எனவே ஜம்மியத் உலமாவுடைய சேவை நீடிக்கட்டும். வாழ்த்துக்கள். Ash-ஷேக் Rizvi Mufti அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மாஷா அல்லா, தபாரக்கல்லா.